அந்த காலையை எதிர்கொள்வதற்காக திருச்சி மாவட்டம் மருங்கை நாடு துணியான ரூண்டிருப்பர் துணையோடு பழையபாளையம் வடமாடு புகழ் மாவீரன் பழையபாளையம் குச்சி நினைவு கொள்கிறார். தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மாமன்னர் மருது பாண்டியர் நினைவாக உழவன்பட்டி அஞ்சான் கார்த்திக் அவரது மலைக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலையை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சோழம்பட்டி தங்கம் நினைவு குழுவில் பயணித்த முன்னாள் மாடுபிடி வீரர் கணேசன் தம்பிகளும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையில சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் ஒருவன்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை சிவகங்கை மாவட்டம் கணேசன் தம்பிகளுக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தமிழனுடைய வீரம், கலாச்சாரம், பாரம்பரியம் மிக்க இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே நம்மளது ஜல்லிக்கட்டை கொண்டு வந்த நம்மளுடைய முன்னோர்களுடைய கலாச்சாரம் மிக்க இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே, துவக்க சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மாமன்னர் மருதுபாண்டியர் நினைவாக ஒடுவன்பட்டி அஞ்சான் கார்த்திக் அவர்கள் மறைக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் சோழம்பட்டி தங்கம் நினைவு குழுவில் பயணித்த முன்னாள் மாடுபிடி வீரர் கணேசன் தம்பிகளும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலே சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளைக்கு காளையின் உரிமையால் ஊட்டிய ஊக்கமா, இல்லை இந்த காளையினை நாங்கள் கட்டாய பிடிப்போம் என்கிற ஒன்பது வீரர்கள் ஏக்கமா? வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை போட்டி சிறப்பிக்கப்படுகின்றன. வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போட்டி சிறப்பிக்கப்படுகிறது.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, மறை காளையா, ஒன்பது வீரர்களா, ஓட்டினா இல்லையா ஓட்டி எங்க பாத்துக்கோ ஜோரா கைது இருக்கிறீங்க. அமைதியா இருக்க வரமுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சன் டிவில சீரியல் பாக்குற மாதிரி இருக்கு. எங்க ஜோரா சிரிச்சு கை தட்டுங்க பாப்பா. கை தட்டுங்க சீரியல். வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்க சீரியல். வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. இதனை தொடர்ந்து முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக தேக்காட்டூர் ரவிச்சந்திரன் சார்பாக சிவகங்கை தேக்காட்டூர் ரவிச்சந்திரன் ஆசிரியர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் இளங்குடி சரவணவேல் அவர்களது காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக திருச்சி மாவட்டம் அருங்கை நாடு துடியான ரூண்டி கருப்பர் துணையோடு வளையபாளையம் வடமாடு புகழ் மாவீரர் குச்சியினர் நினைவு குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றார். நேரங்கள் நடைபெற்ற சுற்றில் சிவகங்கை மாவட்டம் மாமன்னர் மருதுபாண்டியர் உதவியோட ஒருவன்பட்டி அஞ்சான் கார்த்திக் அவர்கள் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிவகங்கை மாவட்டம் மாமன்னர் மருதுபாண்டியர் நினைவாக ஒருவன்பட்டி அஞ்சான் கார்த்திக் அவர்கள் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அண்ணன் சிவவி மெய்யநாதன் அவர்கள் இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியை கோயிலுக்கு வருகை கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அவர்களை தேக்காட்டூர் ஊராட்சி அண்ணன் சிவவி மெய்யநாதன் அவர்களை கிராம பொதுமக்கள் இளைஞர்களின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். நீங்கள் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றார். இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே முதல் காலையாக கோவில் காலை இளங்குடி ஐயனார் கோவில் காலை உடனடியாக அந்த மைதானத்தில் கொண்டு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதனை தொடர்ந்து மாமன்னர் மருதுபாண்டியர் நினைவாக ஒருவன்பட்டி அஞ்சான் கார்த்திக் அவர்களது காலை இந்த கோயில் மாடு கொஞ்சம் விரைவாக கொண்டாங்க. இளங்குடி ஐயனார் கோயில் காலை கொஞ்சம் விரைவாக கொண்டாங்க. துவக்க சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுக்கு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக வீரவாள் வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள்.
பாரம்பரிய விளையாட்டான
பாரம்பரிய விளையாட்டான வடமாடு மஞ்சு விரட்டை கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும்
வடமாடு மஞ்சு விரட்டு கொண்டாடிடுவோம். நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம்
விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை என்றும் பின்பற்றுவோம் என்றும்
அவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல் விளையாடுவோம் என்றும் உறுதிமொழி கூறுகிறோம்.
இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல் விளையாடுவோம் என்றும் உறுதிமொழிகிறோம். நன்றி சார், நன்றி. இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் அண்ணன் சிவவி மெய்யநாதன் அவர்கள், அண்ணன் சுரேஷ், அண்ணன் சுந்தரன் கொஞ்சம் முன்னாடி மேடைக்கு வாங்க. அண்ணே சுந்தரன், சுரேஷ் கொஞ்சம் மேடைக்கு வாங்க. இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியினை மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் அண்ணன் சிவவி மெய்யநாதன். ஓகே சார், நன்றி சார், நன்றி நன்றி. இளங்குடி ஐயனார் கோவில் கலை விரைவாக மைதானத்துக்கு ஒரு மணி போட்டு இருக்கின்றோம். துவக்கச் நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை சீமை மாமன்னர் மருதுபாண்டியர் நினைவாக ஒருவன்பட்டி அஞ்சான் கார்த்திக் அவர்களது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சோளம்பட்டி தங்கம் நினைவு குழுவில் பயணித்த முன்னாள் மாடுபிடி வீரர் கணேசன் தம்பிகள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டு உடனடியாக மைதானத்துக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறார்.